அருள் அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. மீண்டும் ஒரு முறை அனைவரும் அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி,
அருள் பெரும் ஜோதி,
தனி பெரும் கருணை,
தனிப்பெரும் கருணை,
அருள் பெரும் ஜோதி.
அருள் பெரும் ஜோதி.
தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர்.என். ரவி சமீபத்தில் வள்ளலாரின் 202வது பிறந்த தினத்தை முன்னிட்டு சென்னை ஆளுநர் மாளிகையில் நடந்த திருஅருட்பா உரைநடை நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் அவர் சனாதன தர்மத்தின் நோக்கம் அனைவரும் சமம் என்பதுதான், அது சாதியை மையப்படுத்தியது அல்ல என்று வலியுறுத்தினார். அவரது இந்த கருத்து சமகால அரசியல் மற்றும் சமூகவியல் விவாதங்களில் முக்கியத்துவம் பெறுகிறது, குறிப்பாக சனாதன தர்மம் மற்றும் சாதியுடன் தொடர்பான விவாதங்களின் அடிப்படையில். சனாதன தர்மத்தின் உண்மை நோக்கம். சனாதன தர்மம் என்பது மெய்யான வாழ்க்கை முறையை பற்றிய ஒரு பொதுவான தத்துவமாகும். இதன் அடிப்படை நோக்கம் அனைவருக்கும் ஒரே ஆன்மீக நிலையை அளிப்பது, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் மனிதர்களை ஒரு சமநிலையாக பார்க்க வேண்டும் என்பதற்கான தத்துவத்தை விளக்குவது. ஆனால் சிலரால் இது சாதியோடு தொடர்புபடுத்தப்பட்டு தவறாக விளக்கப்படுகிறது. ஆளுநர் ஆர்.என். ரவியின் கூற்றுப்படி சனாதன தர்மத்தின் ஆன்மா அனைவரும் சமம் என்பதுதான், அது சாதி மையமா இல்லை. இதனூடே அவர் சமூகத்தில் நிலவிய தவறான கருத்துக்களுக்கு விளக்கம் அளிக்க முயன்றார். வள்ளலார் மற்றும் அவரது மனிதநேயம். இந்த நிகழ்ச்சி வள்ளலாரின் 202வது பிறந்த தினத்தை நினைவுகூரும் விதமாக நடைபெற்றது. வள்ளலார் ஒரு சிறந்த ஆன்மீக மற்றும் சமரசவாதியானார். அவர் மனித நேயத்தையும் சமாதானத்தையும் வலியுறுத்தியவர். வள்ளலார் தனது வாழ்க்கையின் பெரும்பாலான பகுதியை சமூகத்தில் உள்ள பிரிவினைகளை குறைத்து அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை பரப்பி வந்தார். குறிப்பாக அவர் சாதி, மதம், இனம் இவற்றின் மீது கொண்ட விமர்சனங்கள் மிகவும் முக்கியமானவையாகும். வள்ளலாரின் அருட்பெருஞ்சோதி என்ற பாடல் மனிதனின் ஆன்மீக தேடலையும் உளவியல் சமநிலையையும் சித்தரிக்கிறது. வள்ளலார் ஒரு மகானாக விளங்கியதோடு அவரின் கருத்துக்கள் உலகளாவிய மரியாதையை பெற்றுள்ளன. ஆளுநர் தனது உரையில் பிரதமர் மோடி வள்ளலாரின் மிகப்பெரிய பக்தர் என்றும் அவர் உலக நாடுகளுக்கு வள்ளலாரின் கருத்துக்களை எடுத்துச் செல்லும் மகிழ்ச்சியை வலியுறுத்தினார். சமகால அரசியல் மற்றும் சமூகச் சூழலில் சனாதன தர்மம். சனாதன தர்மம் தொடர்பான கருத்துக்கள் இன்று இந்தியாவில் மிகுந்த விவாதங்களுக்கு உள்ளாகியுள்ளன. சிலர் சனாதன தர்மம் சாதியை ஆதரிப்பதாகவும் சமூகத்தில் பாகுபாடு விளைவிப்பதாகவும் விமர்சிக்க, மற்றவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றனர். ஆளுநரின் இந்த கருத்து சனாதன தர்மத்தின் உண்மையான நோக்கம் மனிதர்களை ஒரே மாதிரியான ஆன்மீக நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்பதை வலியுறுத்தியது.
இதுபோல சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் கருத்துக்கள் இந்தியாவின் சமூக அமைப்பை முன்னேற்ற உதவுகின்றன. குறிப்பாக சாதி மற்றும் மதத்தின் பெயரால் சமூகத்தில் ஏற்படும் பிரிவினைகளை குறைக்க உதவும் வண்ணம் வள்ளலார் போன்றவர்களின் ஆழ்ந்த கருத்துக்களை மனதில் கொண்டால் சமூகத்தில் நன்மைகள் பெருகும். வள்ளலாரின் பொன்னான வார்த்தைகள். வள்ளலாரின் அருட்பெருஞ்சோதி பாடல்கள் ஒவ்வொரு வரியிலும் மனிதனின் ஆன்மீகத்தின் மேன்மையை எடுத்துரைக்கின்றன. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வார்த்தைகள் எல்லா உயிர்களிலும் தங்கியிருக்கும் கருணைமிகு மகத்தான ஒளியை சித்தரிக்கின்றன. இதனோடே அவர் அனைத்து மனிதர்களையும் ஒரே அளவிற்கு பார்த்து உயர்ந்த நிலையை கொடுப்பதை பற்றி பேசினார். அவரின் வாழ்க்கையும் மனித நேயத்தை பற்றிய அவரின் தேடலும் நம்மை சமநிலையான வாழ்விற்கு வழிகாட்டுகின்றன. சாதி, மதம் போன்ற பாகுபாடுகளை கடந்து மனிதரின் உள்ளார்ந்த ஆன்மீக நிலையை அடைய வேண்டும் என்பதே வள்ளலாரின் குறிக்கோள். உலகளாவிய பார்வையில் வள்ளலார். வள்ளலாரின் கருத்துக்கள் இன்று உலகம் முழுவதும் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆளுநர் RN Ravi இதற்கான முக்கியத்துவத்தை முன்னிலைப்படுத்தி வள்ளலாரின் பார்வைகளை உலக நாடுகளில் பரப்புவதற்கு பிரதமர் மோடி பாடுபடுவதாக குறிப்பிட்டார். இது வள்ளலாரின் மனிதநேயம், சமாதானம் மற்றும் ஆன்மீக தேடலின் முக்கியத்துவத்தை உலகமெங்கும் எடுத்துச் செல்கின்றது. சனாதன தர்மத்தின் அடிப்படை கூறான அனைவரும் சமம் என்ற கருத்தை வலியுறுத்திய ஆளுநர் RN ரவியின் உரை இந்திய சமூகம் மட்டுமல்லாமல் உலகளாவிய அளவிலும் மனிதநேயத்தின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டியதை குறிப்பிடுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.